அன்பரே வணக்கம், நான் உங்களை செஃப் செபுலோன். இன்றைக்கி நம்ம ஒரு டிஃபன் ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து எல்லா டிஃபனும் செட் ஆகக்கூடிய அளவில் இன்னைக்கு நம்ம பண்ணுற டிஃபன் வந்து இட்லி, சட்னி, sambar, வடை அந்த மாதிரி தான் பண்ணுறோம். அதுக்கு sambar பண்ணுறோம். இது வந்து இட்லி மட்டும் செட் ஆகாது, எல்லா டிஃபனும் செட் ஆகக்கூடிய அளவில் tiffensambar எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற ரெசிபி பார்க்க போகிறோம். நம்ம சவுத் இந்தியன் ரெசிபியிலேருந்து இது ரொம்ப ஃபேமஸ். நம்ம ஏற்கனவே இதில் அஞ்சு வெரைட்டிஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து ஒரு கல்யாண வீட்டு ஸ்டைல் sambar அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் பக்கத்தில் பார்த்துக்கிட்டாங்க. இதுவும் நிறைய பேர் பார்ப்பீங்க, செய்து பார்ப்பீங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அப்படின்னு சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே எல்லா சைஸ் வெஜிடபிளும் எடுத்துருக்கிறோம். இதை வந்து நம்ம கட் பண்ணுற சைஸ் வந்து ஒரே மாதிரி நம்ம க்யூப், அதாவது வந்து டைசிங் அப்படின்னு சொல்லுவோம், கட்டம் கட்டம் அந்த ச மாதிரி கட் பண்ணோம். இப்போ வெண்டைக்காய் நீளமாக இருக்கிறனால அதை வந்து நீளமாக கட் பண்ணோம், முருங்கைக்காய் நீளமாக கட் பண்ணுவோம். இப்போ வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலா சேர்க்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து இந்த மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வெண்டைக்காயை நம்ம சேர்ப்போம். ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டோம்னா வெண்டைக்காய் குழஞ்சி போயிடும். முருங்கைக்காயை இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரு ஐம்பது பர்சன்ட் குக் ஆனது அப்புறம் சேர்ப்போம். இப்படி சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் தொழில் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி நம்ம பண்ணுறது நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் எப்படி செய்கிறோம், என்ன அளவு வெஜிடபிள்ஸ் இருக்கிறோம், எந்தெந்த டைமில் என்னென்ன சேர்க்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதில் நீங்கள் கடைசி வரை பாருங்கள். நீங்கள் செய்து பார்த்துட்டு டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேட்கலாம். எந்த சின்ன ஆர்டர் இருந்து பெரிய ஆர்டர் எதுவாக இருந்தால், நம்ம டெலிவரி ஆர்டர் இல்லை ஸ்பாட்டில் செய்கிற ஆர்டர் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம இப்போ இது sambar செய்கிறதுக்கு, tiffensambar செய்கிறதுக்கு ஒரு பெரிய வட்ட அடுப்பில் வச்சு அதுக்கு தண்ணி ஆரம்பத்தில் ஒரு பதினஞ்சு லிட்டர் அளவு சேர்த்துருக்கு. அப்புறம் நம்ம வந்து பருப்பு வந்து வர டைமில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பார்த்துட்டு முன்ன பின்ன நம்ம பார்த்து சேர்த்துல ஒன்றும் தப்பு கிடையாது. வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ என்ன அளவில் எடுத்து வச்சிருக்கிறேன் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்ட போகிறேன். கட்டிங் சைஸும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வந்து டைரெக்டாக வந்து வெஜிடபிள்ஸை பார்க்கலாம். பருப்பு நாலு கிலோ பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இது இருநூறு பேருக்கு தாராளமாட்டு செட் ஆகும். இது வந்து மசூரி பருப்பு. இந்த துவரம் பருப்பில் நிறைய வெரைட்டிஸ் வந்து இது துவரம் பருப்பில் மசூரி பருப்பு பாருங்க வந்து ஈஸியாக சீக்கிரம் ஒரு மணி நேரத்தில் வெந்து வர நல்லா சாப்பிட்டாட்டுக்காக நல்லா குழஞ்சி வரும். அப்போ திக்னஸ் நமக்கு கிடைக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் வந்து வெள்ளரிக்காய், கத்தரிக்காய், இந்த கேரட் எல்லாம் கட் பண்ணுற வசதியாக நான் போர்டில் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய் பாருங்கள் இங்கே இருக்குது. இங்கே எல்லாமே சேர்த்து மொத்தமாக நாலு கிலோ வெள்ளரிக்காய் எடுத்துருக்கிறேன். நாலு கிலோ கத்தரிக்காய், ரெண்டு கிலோ புடலங்காய். இப்போ இந்த மூணுமே சேர்த்து பத்து கிலோ ஆச்சுது. அப்புறம் வந்து அரை அரை கிலோ பாருங்கள் கேரட்டு, முருங்கைக்காய், அவரைக்காய், சேம்பு கிழங்கு இதெல்லாமே அரை அரை கிலோ, அப்படி மொத்தமாக நாலு ரெண்டு கிலோ. இப்போ இந்த மூணு வெஜிடபிள்ஸும் சேர்த்து பத்து கிலோ. நாலு கிலோ வெள்ளரிக்காய், நாலு கிலோ கத்தரிக்காய், ரெண்டு கிலோ புடலங்காய், பத்து கிலோ. இந்த நாலு வெஜிடபிள்ஸும் சேர்த்து ரெண்டு கிலோ, பன்னிரெண்டு கிலோ. அதை விட்டு தனியாக ஒரு கிலோ வந்து வெண்டைக்காய் எடுத்துருக்கிறோம். அப்படியே வந்து நாடன் மிளகு, வெள்ளை மிளகு, sambar மிளகு பாருங்க, அது அரை கிலோ இருக்குது. அரை கிலோ சின்ன வெங்காயம் இருக்குது. இது எல்லாமே சேர்த்தான் பண்ண போகிறோம். நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து கரெக்டாக எக்ஸாக்ட்லி இந்த அளவு தான் அப்படி கிடையாது. நம்ம இந்த அளவில் போட்டோம்னா வெஜிடபிள்ஸும் செழிப்பாக இருக்கும். இப்போ ஒரு ஆள் நாலு இட்லி சாப்பிட்றாங்க அந்த மாதிரின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூனு sambar வாங்குறாங்கன்னா செழிப்பாக ஒவ்வொரு ஸ்பூன்லேயும் ஒரு அஞ்சு ஆறு வெஜிடபிள்ஸ் எல்லாமே கலந்து வரும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே செழிப்பாக இருக்கும். அதனால தான் இந்த அளவில் நம்ம சேர்க்குறோம். நம்ம எல்லாமே வந்து சேர்த்து ஒரே அளவில் ஒரு ரேஷியோ கரெக்டாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ கட் பண்ணுற மெத்தட் நான் உங்களுக்கு காட்டி தரேன். வெள்ளரிக்காய் ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ரொம்ப பெரிய சைஸாக கட் பண்ணக்கூடாது. டிஃபன் அப்படிங்கிற டைமில் நம்ம டிஃபனை மேலே ஓடுற டைமில் அது ரொம்ப பெருசாக தெரியக்கூடாது. இந்த சைஸில் கட் பண்ணால் போதும். பாருங்கள், எல்லாமே இந்த சைஸில் இருக்கணும், சின்ன சின்னதாக. அதே மாதிரி ஒரு கத்திரிக்காய் நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இந்த பாருங்கள், வெள்ளரிக்காயில் அதே அளவு கத்திரிக்காய் இந்த அளவில் கட்னா கட் பண்ணால் போதும். அதே மாதிரி ஒரு கேரட்டு கட் பண்ணி காட்டுறேன். கேரட்டு பாருங்க, வந்து இது கொண்டை வந்து நல்ல செரசாட்டம், மூடு பெருசாட்டம் இருக்குது. அதனால இந்த பாதிக்கு இந்த மாதிரி நம்ம ரெண்டாக போட்டு இப்படி கட் பண்ணிக்கிட்டோம்னா பாருங்கள், சைஸ் வந்து இந்த சைஸில் வந்துடும். முருங்கைக்காய் நம்ம வந்து தனியாக தான் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு வாஷ் பண்ணி இந்த வெஜிடபிள்ஸ் ஐம்பது பர்சன்ட் வந்ததுக்கப்புறம் போகிறோம். முருங் முருங்கை எல்லாமே கீரை வேண்டிய அவசியம் கிடையாது. நீட்டு நீட்டாக இந்த அளவில் கட் பண்ணணும். இதே அளவில் தான் நம்ம நீளமாக இருக்கிற வெஜிடபிள்ஸ், இதில் நீளமாட்டு அவரைக்காய் வருது, அதே டைமில் வந்து வெண்டைக்காய் வருது. இதுகள் எல்லாமே வந்து இந்த சைஸில் கட் பண்ணணும். இப்போ கட்டிங் சைஸை பார்த்துக்கிட்டோம். தண்ணியை நம்ம வந்து பருப்பு வேக வைக்கிறது தண்ணி அடுப்பில் ஒரு பட்டையில் வச்சுருக்கிறோம். அது அப்படி நல்லா கொதிக்க போகுது. இப்போ வந்து பருப்பை கழுவி ஆரம்பத்தில் நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். பருப்பை நல்லா தண்ணி விட்டு ஒரு நாலு வாட்டி நல்லா வாஷ் பண்ணோம். பருப்பில் அழுக்கு இருந்தாலும் மாறும், ஏதாவது வந்து ஸ்மெல்லுகள் இருந்தாலும் மாறும். பருப்பு வந்து அவங்க எத்தனை மாதத்துக்கு முன்னாடி அவங்க ஈல்டு பண்ணி கொண்டு வராங்க நமக்கு தெரியாது. அதனால என்னென்னா எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணி கொண்டு வரனால நம்ம பருப்பை எக்காரணத்தை ஒன்று கழுவாமல் போடக்கூடாது. இங்கே பாருங்கள், நம்ம கழுவுற டைம்லேயே கலர் மாறி வர்றதை பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு நாலு வாட்டி கழுவிடணும். சப்போஸ் நாலு வாட்டிக்கு நம்ம கழுகுற டைமில் கூட இந்த தண்ணி நல்லா தெளிஞ்சு வரல, அதில் அழுக்கு இருக்குது அந்த மாதிரி நம்ம ஃபீல் ஆச்சுன்னா இன்னும் ஒரு வாட்டி கூட கழுகுறது தப்பு கிடையாது. பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டோம். தண்ணியை நல்லா கொதிச்சு வருது பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் கொதிச்சு வருது. ஆவி அப்படியே கலந்து வருது. இந்த டைமில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு பருப்பை தண்ணியில் சேர்க்கணும். பாத்திரத்தில் கொஞ்சம் ஒட்டி இருக்கு. நம்ம இதே தண்ணியில் இந்த மாதிரி எடுத்து அப்படியே ஷேக் பண்ணி விட்டுக்கிட்டோம்னா பருப்பு மொத்தமாக அப்படியே தண்ணியில் வந்துடும்.
ஒரு ஒட்டை பருப்பு கூட கிடையாது. இதுக்காக கிண்டி விட்டுக்கிட்டு தீயை நம்ம கொஞ்ச நேரத்துக்கு ஜாஸ்தி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகிற டைமில் இப்போ பருப்பு போட்டதுனால தண்ணி கொதிக்கிற அப்படி நின்றுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் கொதிக்கிற ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் லைட்டாக பசை வரும். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா பசையும் அப்படியே ரொம்ப மேலே வராது. அப்புறமாட்டு பருப்பும் சீக்கிரம் சாஃப்டாக வெந்து வரும். அதனால ஒரு கொதி வந்த உடனே நம்ம கொஞ்சம் ஒரு நூற்றம்பது மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சுட்டு பாருங்கள், நான் சொன்னது போல் அப்படியே மேலே அந்த பசையும் வருது பாருங்கள். இந்த டைமில் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டோம்னு சொன்னால் அப்படியே வந்து இந்த பசையும் வராது, சீக்கிரம் வெந்து வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் பக்கத்தில் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டாட்டு வெள்ளை மிளகும் சின்ன வெங்காயம் சேர்ப்போம். அது கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்க்கணும். நம்ம ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் பருப்பு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிட்டோம்னு சொன்னால் அப்புறம் பருப்பு இருக்கிறதே தெரியாத அளவுக்கு ரொம்ப மேஷ் ஆகி போயிடும். அப்புறம் அதில் எந்த எஃபெக்ட்டுமே இருக்காது. நம்ம ஒரு எண்பது எண்பத்தஞ்சு பர்சன்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்தோம்னா அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து வர டைமில் மீதி ஒரு பதினஞ்சு பர்சன்ட் அளவில் பருப்பு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேகவும் செய்யும், பருப்பு இருக்கிறதும் செய்யும், சாம்பாரும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த ப்ரொசீஜர் இது பண்ணணும். நம்ம என்ன இந்த ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் இன்னும் வேகிறது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நம்ம போட்டு அஞ்சு நிமிஷம் ஆகுது. மினிமம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஒரு மணி நேரம் ஆகிற ஆகலாம். பொறுமையாக நம்ம எடை எடை கிண்டி விட்டால் போதும். நம்ம தண்ணியில் பருப்பு இருக்கிறதுனால எண்ணெயை விட்டுறதுனால சீக்கிரம் அடியெல்லாம் பிடிக்காது. இருந்தாலும் பருப்பு ஏதாவது ஒட்டி இருந்து அடி பிடிக்கிற ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் எடை எடை இந்த மாதிரி கிண்டி விட்டால் போதும். பருப்பு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கத்தில் வந்துட்டு பக்குவம் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி கரெக்டாக இருக்குது. லைட்டாக ஒரு திரு திருப்பு இருக்குது பாருங்கள். அப்படின்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் மட்டும்தான் வேகணும். அது என்ன நம்ம வந்து இந்த சின்ன வெங்காயம், அதாவது சின்ன உள்ளி அப்படின்னு சொல்லி வந்து வெள்ளை மிளகெல்லாம் போட்டு ஒரு கொதிச்சா கொதிச்ச அப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே போடும். எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறோம். எல்லாமே போட்டு வந்து வர டைமில் இன்னும் மினிமம் முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆக வர ஆகும். இந்த காய்கள் போட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து அதே ஸ்பீடில் இந்த பருப்பு வேகாது, ஒரு ஆவரேஜாக தான் வேகும். அதனால வந்து இன்னும் ஒரு முக்கால் ஒரு மணி நேரத்தில் வந்து இந்த காய்களுக்கு கூட பருப்பும் கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ சின்ன வெங்காயத்தையும் வெள்ளை மிளகையும் சேர்த்தோம். இப்போ வெஜிடபிளும் எல்லாம் அழகாக கட் பண்ணி வச்சுருக்க பாருங்கள். இதில் வந்து முருங்கைக்காயையும் வெண்டைக்காயும் தள்ளி பாக்கி எல்லா வெஜிடபிள்ஸுமே இருக்குது. முருங்கைக்காய் எப்போ போடணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், வெண்டைக்காய் எப்போ போடணும்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு அந்தந்த டைமில் போடும். இது வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கட் பண்ணி தண்ணி விட்டு வச்சுருக்கிறோம். இதில் ஏதாவது அழுக்குகள் இருந்தாலும் மாறும். இப்போ நல்லா வந்து வாஷ் பண்ணி பக்கத்தில் ஒரு அரிப்பு வச்சுருக்கோம். அந்த அரிப்பில் அப்படியே அள்ளி போட்டு நம்ம இந்த பருப்பு கூட சேர்த்துக்கணும். இப்போ இந்த சின்ன வெங்காயமும் இந்த வெள்ளை மிளகும் சேர்ந்து கொஞ்ச நேரம் கொதிச்சு வருது. காய்களை நல்லா அரிப்பில் வாரி போட்டு தண்ணி வடி வச்சுட்டு இப்போ காய்களை சேர்த்துக்கலாம்.
எக்காரணத்தை கொண்டு நம்ம காய்களை தனியாக வேக வச்சு சேர்க்கக்கூடாது, பருப்புலேயே வேக வைக்கணும். அதான் sambarனு சொன்னாலே அப்போ நம்ம மனமும் அதோட சத்து எல்லாமே நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஐம்பது கிராம் அளவில் மஞ்சள் பொடி இந்த காய்க்கு மேலோடி நம்ம தூவுறோம். இந்த கத்திரிக்காயெல்லாம் சீக்கிரம் கருத்து போகக்குள்ள வாய்ப்பு உண்டு. நம்ம பருப்பில் போட்டால் கூட அதனால என்ன நம்ம கலர் மாறாமல் இருக்கும். இந்த இந்த மாதிரி வந்து காய் போட்ட உடனே மேலோடி தூவிட்டோம்னா ரொம்ப பெஸ்ட்டு. கருவேப்பிலை ரெண்டு வாட்டி சாப்போம். ஃபைனல் நம்ம தாளி போட ஒரு வாட்டி சாப்போம். இப்போ ஆரம்பத்தில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவில் சேர்த்துக்கலாம். கடைசியில் ஒரு ஐம்பது கிராம் அளவில் சேர்க்குறோம். நாலு கிலோ பருப்பில் பண்ணுறதுனால நாற்பது கிராம் அளவில் கட்டி காயம் சேர்க்குறோம். நம்ம கட்டி போட்டு நம்ம இது கொதித்து வர வர கொஞ்சம் கொஞ்சமாட்டு கரைஞ்சி வரும். அப்போ மனம் எல்லாமே உள்ள நல்லா பிடிக்கும். தீயை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த பருப்பில் காய்கள் நல்லா வெந்து வரட்டு, காயமும் கரைஞ்சி வரும், நல்ல மனம் கிடைக்கும். மஞ்சள் பொடி எங்கே இருக்கிறனால கலர் மாறாது. கருவேப்பிலை போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு மனமும் கிடைக்கும். ஐம்பது பர்சன்ட் மேலே வந்ததுக்கப்புறம் முருங்கைக்காய் சேர்க்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட் வந்ததுக்கப்புறம் தான் வெண்டைக்காயை சேர்த்துட்டு அந்த டைமில் மசாலா நம்ம ரெடி பண்ணோம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஏற்கனவே ஒரு கால் கிலோ பக்கத்தில் நல்ல காட்டம் உள்ள புளி நம்ம தண்ணியில் நான் ஊற போட்டிருக்கிறேன். அந்த புளியை கரைச்சி அதில் தான் நம்ம மசாலா ரெடி பண்ணணும். இப்போ காய்கள் எல்லாம் ஐம்பது பர்சன்ட் பக்கத்தில் வெந்து வருது. இந்த டைமில் முருங்கைக்காயை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வெண்டைக்காய் சேர்க்குற டைமில் நம்ம வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஏன் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஏற்கனவே வாஷ் பண்ணி தான் கட் பண்ணி வைப்போம். வெண்டைக்காய் வாஷ் வாஷ் பண்ணாமல் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுகணும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா வெண்டைக்காய்க்குள்ளே தண்ணியெல்லாம் இறங்கி அது ரொம்ப வந்து ஈர்ப்பம் உள்ளே பிடிச்சி மசாலா உள்ளே இறங்காம ஆயிரும். அதனால என்ன வெண்டைக்காய் மட்டும் கழுவி தான் வெட்டணும். அப்படியே பத்து தக்காளி எடுத்து ரெண்டாட்டம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்ல பெரிய தக்காளி ரெண்டாட்டம், சாரி நாலாட்டம், சின்ன சைஸ் தக்காளி ரெண்டாட்டம், அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பொருட்களை சேர்த்தாச்சு. எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தாண்டினோன்னா கல் உப்பு சேர்க்க போகிறோம். அப்போ அந்த காயிலெல்லாம் உப்பு அழகாக பிடிச்சி வரும். இப்போ மறுபடியும் நல்லா கொதிச்சு வருது. கல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்ராக்சிமேட்டாக இந்த நாலு கிலோ நானூறு கிராம் அளவில் சேர்க்குறேன். முன்ன பின்ன நம்ம பார்த்து போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம அந்த சாம்பாருக்கு டிஃபன் sambar ஆனதுனால உப்பு எக்ஸாக்ட்லி கரெக்டாக இருந்தால் போதும். நம்ம ஆர்டினரி ஃபுட்டுக்கெல்லாம் பண்ணுற டைமில் ஒரு பத்து பர்சன்ட் ஜாஸ்தியாக போடும். இப்போ நம்ம ரைஸு கூட எல்லாம் சாப்பிட்ற டைமில் ரைஸில் உப்பு இருக்காது. இது நம்ம பார்த்தீங்கன்னா இல்லை இட்லி இட்லிலாம் உப்பு போட்டு தான் வேக வைப்போம். எந்த டிஃபனாக இருந்தால் நம்ம உப்பு சேர்ப்போம். அதனால என்னென்னா இதில் எக்ஸாக்ட்லி கரெக்டாக இருந்தால் போதும், ஜாஸ்தி ஆகாத அளவில் பார்த்துக்கணும். இப்போ அந்த புளி தண்ணியை கரைச்சி கொஞ்சம் அடிஷ்னலாக தண்ணி விட்டுருக்குறோம். நம்ம மசாலா கரைக்க வேண்டி கொஞ்சம் லூஸாக தான் கரைச்சோம், கொஞ்சம் அடிஷ்னலாக தண்ணியை விட்டுருக்குறோம். இப்போ இருநூறு கிராம் அளவில் சொந்தமாக பொடிச்ச sambar பொடி சேர்க்குறேன். இதோட வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஃபன் sambar காரம் எல்லாம் அளவாக போதும். அதனால் வந்து நூற்றம்பது கிராம் அளவில் மட்டும் வத்தல் பொடி சேர்க்குறேன்.
அதே அளவில் மல்லி பொடியும் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவில் ஜீரக பொடி, அடிஷ்னல் டேஸ்ட்டையும் கொடுக்கும், நல்ல ஒரு மணத்தையும் கொடுக்கும், அதுவும் சேர்க்குறேன் ஜீரக பொடி. இப்போ வெண்டைக்காய் சேர்க்குறோம். வெண்டைக்காய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டோம். இந்த டைமில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மசாலாவை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். அதனால் நம்ம வந்து மசாலா சேர்த்து அதே பாத்திரத்தை வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தீயை மீடியமாட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கொதிக்கிற டைமில் வெண்டைக்காய் வந்து வந்துடும், காய்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேகும், பருப்பு வந்து நல்லா மேஷ் ஆகி வந்துடும், சூப்பரான sambar ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதுக்கு மேலோடி தாளிப்பு போடணும். தாளிப்பு தேங்காய் எண்ணெயில் தான் கடுகு, காஞ்ச மிளகு, ஜீரகம் தாளிப்பு போடுவோம். இந்த சூப்பரான tiffin sambar ரெடியாகுது பாருங்கள். நல்ல பக்குவத்தில் கரெக்டாக பண்ணியிருக்கிறோம். டோட்டலாக நம்ம தண்ணி வச்சதுலேருந்து தண்ணி சூடாகி பருப்பு போட்டு, பருப்பு வந்து வெஜிடபிள் போட்டு வந்து எல்லாமே சேர்த்து ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கு. இப்போ பாருங்கள் நம்ம எவ்வளோ பொறுமையாக பண்ணோன்னு. இப்போ பக்குவம் கரெக்டாக இருக்குது. நான் ஒரு சைனீஸ் கரண்டி எடுத்து அதை வச்சு உங்களுக்கு காட்டி தரேன் பாருங்கள். மே மேலே காய்கள் எல்லாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். நான் சொன்னது போல் ஒரு கரண்டி கார்னரில் ஃபுல்லாக காய்கள் வரும். நம்ம ரொம்ப கட்டியாட்டம் பண்ணல, இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கிறது பெஸ்ட்டு. நம்ம இட்லி அப்படிங்கிற டைமில் விறகி சாப்பிட்றது வசதியாக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்க போகிறோம். அதுக்குள்ளாட்டி நம்ம தாளிப்புக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு நானூறு மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு, அது நம்ம எவ்வளோ தான் அப்படின்னு கிடையாது, கொஞ்சம் செழிப்பாக ஒரு இருபது கிராம் அளவு வச்சு சேர்க்குறோம். அதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சி பீஸு வத்தல் மிளகு தாளிப்பு போட்டு ஒரு இருபது கிராம் அளவில் ஜீரகம். ஜீரகம் நம்ம வத்தல் மிளகு செவந்த உடனே ஜீரகத்தை போட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணணும். இது இந்த மூணும் போட்டு நம்ம அதுக்குள்ளாடி அடுப்பில் இருந்து சாம்பாரை இறக்கி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நம்ம தாளிப்பை சேர்ப்போம். கருவேப்பிலை போடுறதுக்கு முன்னாடி மல்லி இலையும் செழிப்பாட்டு ஒரு கால் கிலோ அளவில் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ அந்த சாம்பாரை அடுப்புலேருந்து கீழே இறக்க போகிறோம். இறக்குற டைமில் மல்லி இலை போட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி இறக்குறோம். மல்லி இலை கொஞ்சம் நீட் நீட்டாக தான் கட் பண்ணி சேர்க்கணும். பாருங்கள், செழிப்பாக சேர்த்துருக்குறோம். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சு தாளிப்பு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட கருவேப்பிலை போட்டு அந்த கருவேப்பிலை மேலோடு தாளிப்பை போடுறோம். அடுப்புல இருந்து கீழே இறக்கிறோம்.
இந்த சாம்பாரோட ஃபினிஷிங் பாருங்கள். காய்கள் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. அதே டைமில் குழஞ்சி போகலை, அதான் ரொம்ப முக்கியம். காய் இருக்கிறதும் தெரியணும். இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். இந்த கருவேப்பிலையை மேலோடி தாளிப்பை போட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு கடுகு சேர்க்குறேன். கடுகு போட்ட உடனே வெடிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் கடுகு சேர்க்கணும். அப்படி வந்து கடுகு மொத்தமாக எல்லாமே வெடித்து வந்த உடனே காஞ்ச மிளகு சேர்க்கணும். முழு வத்தல் மிளகு ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கிட்டு அப்படியே ப்ரௌன் கலர் ஆகி உடனே எல்லாமே நல்லா பெருமை வருது பாருங்கள். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதே டைமில் வந்து நம்ம ஜீரகத்தை போட்டால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். ஜீரகம் நல்லா வெடிச்சு வருது. முழு வத்தல் எல்லாமே நல்லா ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். கடுகு ஏற்கனவே நல்லா வெடிச்சு வந்துட்டு அப்படியே இந்த தாளிப்பு அந்த கருவேப்பிலைக்கு மேலோடி சாம்பாரில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு உடனே ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கிறோம். உடனே ஆவி போக முன்னாடியே மூடி வைக்கிறோம். இப்போ மூடியே எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். சூப்பரான டிஃபன் sambar ரெடி ஆகிட்டு. காய்கள் ஒன்றுமே உடஞ்சி போகல, சூப்பராக வெந்திருக்கு. பக்குவமும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் டிஃபன் sambar ரெடி பண்ணணும். பாருங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இந்த sambar பண்ணணும். இது டிஃபனுக்கு எல்லா டிஃபனுக்கு இல்லை, நம்ம அனுப்புறது இட்லி அனுப்புகிறோம், எல்லா டிஃபனுமே கரெக்டாக செட் ஆகும். நீங்களும் சின்ன சின்ன ஆர்டருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஆர்டர் இருந்தாலும் மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விரும்பி பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வெஜ்ஜு நம்ம ரெசிபிஸ் எல்லாமே நிறைய விரும்பி பார்க்குறதுக்கு எல்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கல்யாண ஸ்டைல் ஐம்பதாயிரத்துக்கு மேலே நம்ம sambar recipe views பேருக்கு. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.